அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என்னுடைய பேர் என்னென்னா ரம்ஷினா. இதுக்கு முன்னாடி என்னுடைய பேர் வந்து சிந்து. நான் இஸ்லாத்துக்கு வந்து 13 வருடங்கள் ஆகுது. அதற்கு முன்னாடி நான் ஜாஹிலிய காலத்தில் தான் இருந்தேன். நான் இஸ்லாத்துக்கு எப்படி வந்தேங்கிற விஷயத்த வந்து நான் இங்கே வந்து சொல்ல போகிறேன். என்னென்னா, நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு ஒரு சிறிய வயதுலேருந்தே இஸ்லாத்தின் மேலே ஒரு ஈர்ப்பு இருந்தது. எப்படின்னா, அவங்க ஏன் ஃபர்தா போடுறாங்க அப்படிங்கிற ஒரு ஈர்ப்பு. நான் ஒரு முஸ்லீம் குடும்பம் வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்க. அவங்க வந்து நரகத்தை பற்றி இதெல்லாம் வந்து சிடியில் பார்ப்பாங்க. அப்போது அதோட சவுண்டு வந்து எனக்கு கேட்கும். அப்போது நான் அது என்னவா இருக்கும் என்னன்னு எனக்குள்ள ஒரு ஆர்வம். சத்தம் மட்டும் கேட்கும், அது என்னன்னு எனக்கு தெரியாது. அப்போ வந்து நான் ரொம்ப சின்ன பொண்ணு, 9th இந்த மாதிரி தான் படிப்பேன். அப்போது அது மேலே ஆர்வம் ஏற்பட்டுச்சு. அவங்க எனக்கு எதுவும் சொல்லித்தரல. ரெண்டாவது எப்படின்னா, அதுக்கப்புறம் ஃபர்தாலாம் போட்டு போவாங்க. ஆனால் எதுக்கு போடுறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு அது பிடிச்சிருந்தது. நானும் வெளியே போகும்போது ஷால் போட்டுட்டு தலைக்கு ஷால் போட்டு போவேன். அதுக்கப்புறம் அவங்க கூட சேர்ந்து தர்கா போவேன். அங்கே போகும்போது ஏதோ எனக்கு ஒரு அமைதி கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல், நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரியாமல் நான் தர்கா போக ஆரம்பித்தேன். அங்கே போனால் அப்போ எனக்கு வயசு ஒரு 14 இருக்கும். அவங்களுக்கு தெரியாமல் நான் தர்காலாம் போக ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட ஒரு யாசின் புக்கு கொடுத்தாங்க. அது வந்து அரபி வந்து தமிழில் இருக்கும். இப்போ இது படிங்கன்னு சொல்லி சொல்லி தந்தாங்க. அப்போ நான் அது படிச்சுட்டு இருந்தேன். திடீர்னு இல்லை அதை கொடுங்க, அதெல்லாம் நீங்கள் படிக்கக்கூடாதாம்மா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாங்க. இப்போ எனக்கு கொடுக்க மனசே இல்லை. அதை என்ன பண்ணேன், நானே என் கையில் எழுதிட்டு அவங்கள்ட்ட அந்த புக்கை திருப்பி கொடுத்துட்டேன். அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன். தர்கா தனியாக போய் அங்கே உட்காந்துக்குவேன். என்னமோ அதில் எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. இப்படி தான் என்னோடய பயணம் தவறான வழியில தான் தொடங்குச்சு. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு கட்டத்தில் எனக்கு இஸ்லாம்னா என்ன, அல்லானா யார், அவனை எப்படி வணங்கணும்னு சொல்லி ஒருத்தர் மூலமாக தெரிஞ்சுது. படித்தப்போ தான் எனக்கு இஸ்லாத்தை பற்றின ஒன்றுமே தெரியாமல் இருந்தது. அப்போ தான் எனக்கு முழுமையாக அல்லாவை எப்படி வணங்கணும், அல்லானா யார், இஸ்லாமில் இதெல்லாம் சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குமே மீனிங் இருக்குது. தொழுகிறது, ஓதுறது. அப்போ எனக்கு நான் யாரை பார்த்து ஃபாலோ பண்ணனோ அது வந்து தப்புங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. அப்புறம் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அல்லாஹ் எனக்கு பெரிய நேர்வழி காட்டியிருக்கான். நான் அதிலே இருந்திருந்தேன்னா ஷிர்கில் போயிருந்திருப்பேன், நரகத்துக்கு தான் போயிருந்திருப்பேன். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு ஒரு கல்வியை கொடுத்து இதுதான் மார்க்கம், இதுதான் இஸ்லாம்னு சொல்லி அல்லாஹ் எனக்கு நேர்வழி காமிச்சு அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அந்த நேர்வழி கிடைச்ச அப்புறம் தான் இஸ்லாம்னா என்ன, நம்ம இஸ்லாம்னா இப்படி இவ்வளோ இவ்வளோ பரதாக்கு இந்த அர்த்தமா, நரகம்னா அப்படி இருக்கும், சொர்க்கம்னா அப்படி இருக்கும், நம்ம என்னென்ன நன்மையை செய்யணும், பாவம் செஞ்சால் என்ன ஆகும், மறுமையில் என்ன நடக்கும், ஒரு சின்ன வார்த்தைக்கும் இந்த உலகத்தில் பிரதிபலன் இருக்குது, மறுமையிலும் அந்த வாழ்க்கைக்கு அந்த வார்த்தைகளுக்கு பாரதூரம் இருக்குங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட அப்புறம் தான் நிறைய பிரச்சனை இருக்கும். ஆனால் என்னோடய லைஃப்பில் வந்து பார்த்தா அது செகண்ட் பார்ட்டில் தான் வந்துச்சு. இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுனால எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் அம்மா எங்கே இருந்தாலும் நீ நல்லா இருக்கணும், நல்ல மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் விருப்பப்பட்டாங்க. எனக்கு கூட பிறந்த சகோதரர்லாம் கிடையாது, அம்மாவும் நானும் மட்டும்தான், அப்பாவும் கிடையாது. அப்போ அம்மாவுக்கு நான் நல்ல மாதிரி இருக்கேங்கிறது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். புள்ள வந்து முன்னாடி முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா இருக்கா அப்படின்னு அவங்க சந்தோஷப்பட்டாங்க. நான் வாழ்க்கையில் தேர்ந்தெடுத்துறது வந்து என்னோடய திருமண வாழ்க்கை வந்து அதுதான் கொஞ்சம் என்னோடய வாழ்க்கையில் பெரிய ஒரு வேதனைக்குரிய வாழ்க்கையாக அமைஞ்சிச்சு. இப்போ நேர்வழி வந்து எல்லாருக்கும் கிடைச்சிறது இல்லை. இப்ராஹிம் நபியோட தந்தைக்கு கிடைக்கல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சிறிய தந்தைக்கு கிடைக்கல, நூஹ் நபியோட மனைவிக்கு கிடைக்கல, லூத் நபியோட மனைவிக்கு கிடைக்கல. ஆனால் அல்லாஹ் வந்து யாரை தேர்ந்தெடுக்கிறானோ அவங்கள ஒரு சிலருக்கு நேர்வழி கொடுத்துறோம் அல்ஹம்துலில்லாஹ். நேர்வழி தர்றது மட்டும் இல்லாமல் அது இப்போ எவ்வளவோ நாம் சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம், நேர்வழிங்கிறது எங்களோட வழி தான் நேர்வழின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் பேச தான் செய்கிறாங்க. 72 பிரிவாக பிரியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயமா சொல்கிறாங்க. புதுசாக இஸ்லாத்துக்குள்ள நுழையனா கண்டிப்பாக குழம்பி தான் போவாங்க. அந்த அளவுக்கு மார்க்கத்தில் வந்து இது அதுன்னு நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஆனால் அல்லாஹ் வந்து நேர்வழியை யாருக்கு தரானோ கண்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹ் கல்வி மூலமாக அது கிடச்சிரும். தாவா சென்டரில் படித்ததுல எனக்கு ஒரு உறுதி, தொழுகை, பேசிக் விஷயங்கள் எல்லாமே நான் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து நிறையா நான் இப்போ வரைக்கும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆன்லைன் மூலமாகவும் நேராக கிளாஸுக்கு போய் அல்ஹம்துலில்லாஹ் படிக்கிறேன். என்னோடய திருமண வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதுதான் ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருந்தது. ஒரு தவறான நபரை தேர்ந்தெடுத்து ஒரு வாழ்க்கை வந்து சரியாக அமையலை. அதில் நிறைய கஷ்டப்பட்டு அவங்க பிரிஞ்சு போனதுக்கப்புறம் என்னென்னா என் சொந்த பந்தம்லாம் வந்து முதல்லையே சடங்கு சம்பிரதாயத்தினால வந்து இவங்க வீட்டுக்கு போகணுமா அப்படி இப்படிலாம் யோசிப்பாங்க. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு அப்பா இல்லை இல்லையா, இவங்கள பார்த்துட்டு போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீ வந்து ஃபர்தா போட்டுட்டுலாம் கல்யாணத்துக்கு வரக்கூடாது, நேரடியாக சொல்லாமல் அது மறைமுகமாக நான் எல்லாத்தையும் தவிர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது நம்மளுக்கு இதுதான் லைஃப்னு ஆயிடுச்சு. நான் அல்லாஹ் என்ன செய்வான்னா, நம்ம உறுதியாக இருக்குன்னு சோதிச்சு பார்ப்பாளே, அந்த மாதிரி நான் உறுதியாக இருக்குன்னா நல்லா சோதிச்சு பார்த்தா அல்லாஹ் அந்த உறுதியும் எனக்கு அவன் தான் கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹ். திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் எனக்குன்னு சொந்த பந்தம், ஃப்ரெண்ட்ஸ் அல்லாஹ் கொடுத்தான், நல்ல நல்ல நண்பர்களை கொடுத்தான். அந்த நேரத்தில் உதவியாக அவங்கள்ட்ட தான் என்னோட கஷ்ட நஷ்டங்களை நான் ஷேர் பண்ணுவேன். அதே மாதிரி ஒரு கட்டத்தில் அவங்களும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி அல்லாவுக்காக யாரெல்லாம் வராங்களோ ஒரு கட்டத்தில் அல்லாஹ் மட்டும்தான் நம்மளுக்கு நிரந்தரமாக இருப்பான், எல்லாருமே நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க தான். அதே மாதிரி இந்த லைஃப் அப்படியே போயிட்டு இருந்தது. அதுதான் ரொம்ப கஷ்டமான ஒரு லைஃபாக இருந்துச்சு வாழ்க்கையிலே. ஏன்னா தனிமையில் இருந்தேன். ரெண்டாவது ஏன்னா இந்த மார்க்கத்தை இப்படி நீ ஃபாலோ பண்ணுமா, இதை விட்டுட்டு நீ வந்துரு, உனக்கு நாங்கள் வேற கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்லாம் சொல்ல தான் செஞ்சாங்க. இல்லை இல்லை, எனக்கு திருமணம் நடக்குது நடக்கல அதெல்லாம் முக்கியம் இல்லை, நான் சொர்க்கத்துக்கு போகணும், அல்லாவை பார்க்கணும், அது மட்டும்தான். ஏன்னா இந்த மார்க்க திரும்பி அதுக்குள்ளே நான் போனேன்னா கண்டிப்பாக அது என்ன ஆகும்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா, நம்ம படிச்சிருக்கோம், கண்டிப்பாக நரகத்துக்கு தான் போவோம். அப்போ இந்த வாழ்க்கையெல்லாம் வந்து நமக்கு ரெண்டாவது பட்சம்தான். ஆனால் கண்டிப்பாக அல்லாஹ் எனக்கு கொடுப்பாங்கிறது எனக்கு தெரியும். அல்லாஹ் தான் சொல்கிறானே, இன்ன சலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த வாழ்வும் இந்த மரணமும் இந்த தொழுகையும் இந்த குர்பானியும் அல்லாஹ்க்காக தான். அதே மாதிரி இந்த வாழ்க்கையும் வந்து அல்லாஹ்வுக்காக தான் இருக்கணும்னு நினச்சேன். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா. அதே மாதிரி அல்லாஹ் வந்து கஷ்டப்படுறவங்கள கைவிட மாட்டான். இப்போ நான் இஸ்லாத்துக்கு வந்தவங்க வந்து எனக்கு நண்பர்கள் இல்லை, உறவினர்கள் இல்லை, இல்லை சொந்த பந்தங்கள் இல்லைன்னு யாரும் கவலைப்பட வேண்டாம். அல்லாஹ் கண்டிப்பாக ஒரு வழியை ஏற்படுத்தி தருவான். அல்லாஹ் சொல்கிறான், யார் இறையச்சத்தோடு இருப்பாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக தக்க வழியை ஏற்படுத்தி தருவேன் நல்லா சொல்கிறான் இல்லைங்களா. வமை யுஹ்ரி வமை எத்தகில்லாஹு யஜல் மஹ்ரஜா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் யார் இறையச்சோட வாதிகளாக இருக்கிறார்களோ அவங்களுக்கு தக்க வழியை ஏற்படுத்தி தருவேன்னு சொல்கிறான். லா தக்சன் இன்னல்லாஹ மானா, கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான்னு சொல்கிற மாதிரி எனக்கு வந்து சொந்த பந்தங்கள் வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே அவ்வளோலாம் கிடையாது. அப்போ இடையில நண்பர்கள் வந்தாங்க, அவங்களும் சில காலத்தில் சில காரணங்களாக பிரிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் மட்டும்தான். ஒரு விஷயம் நம்ம செய்யறோம்னா அது அல்லாவுக்கு பிடிக்குமா, அல்லாஹ் அதை சரி செய்யின்னு சொல்லியிருக்கானா அப்படிங்கிறத மட்டும் நம்ம யோசிச்சா போதும். ஏன்னா இஸ்லாத்துக்கு வந்துட்டு நிறைய சகோதரிகளை நான் பார்க்குறேன், வீட்டுக்கு தெரியாமல் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க, அதுக்கப்புறம் 10 நாள் தொழுவுறாங்க, 10 நாள் நோன்பு வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் இல்லை ஃபாலோ பண்ண முடியலன்னு சொல்லி பின்தங்கிறாங்க. யாருக்காகவும் நம்ம கவலைப்பட வேண்டாம், அல்லாவுக்காக தான் வந்தோம். அல்லாவுக்காக அந்த அத்தா அம்மாவை வந்து அடி வாங்குறது தப்பு கிடையாது. ஆனால் அப்பா அம்மா விட்டுட்டு நம்ம வெளியே வரோம்னு யாரும் சொல்றது கிடையாது. அது மாதிரி அல்லாஹ் உங்களுக்காக உதவி செய்வான், அந்த விஷயங்களுக்காக உதவி செய்வான். அல்லாஹ் நம்மளை சோதிச்சு பார்ப்பா, இவங்க இதில் இருக்காங்களா, நிலையா நிற்கிறாங்களா, எப்போவுமே அதில் கடைசி வரைக்கும் இருப்பாங்களான்னு சோதிச்சு பார்ப்பான். ஏன்னா இஸ்லாமை கொடுத்துட்டு அல்லாஹ் சொல்லிட்டு இந்த உலகமே வந்து ஒரு சோதனை களம்தான்ட்டு. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு வகையான சோதனை இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு சோதனையிலும் நம்ம சரியான தவக்குள் வச்சு அல்லாஹ் மட்டும்தான் நம்மளுக்கு உதவி செய்வான்னு சொல்லிட்டு நம்ம இருக்கோமா, இல்லை அதுலேருந்து விலகி போயிடுறோமா, இல்லை நம்மளுக்கு ஈமான் குறைஞ்சிருதா, நம்ம தக்குவா எப்படி இருக்குன்னு சொல்லி அல்லாஹ் சோதிச்சு பார்ப்பான். அதே சோதனைகளில் நம்ம ஜெயிச்சிட்டோம்னா அல்ஹம்துலில்லாஹ் இந்த உலகத்துலேயும் இன்ஷா அல்லாஹ் மறுமையிலையும் நம்ம ஜெயிச்சிடுவோம். அந்த வாழ்க்கையிலேருந்து நம்ம நல்ல மாதிரி வந்துடணும், கடைசி வரைக்கும் அந்த வாழ்க்கையில நிலச்சி நிற்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசையும் எல்லாருடைய ஆசையும். இப்போ நம்ம இஸ்லாத்துக்குள்ளே வந்துட்டோம், நம்ம ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் படிச்சுட்டோம், நம்ம ஃபாலோ பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் நம்மளோட அம்மா அப்பா, இப்போ அல்ஹம்துலில்லாஹ் எங்கள் அம்மா இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்து அவங்களால முடிஞ்சது தொழுகுறாங்க, அவங்களால உட்காந்து தொழுக முடியாது, சேரில் உட்காந்து தொழுகுறாங்க, அவங்களால நோன்பு வைக்க முடியல, ஆனால் அதுக்கான பரிகாரத்தை செஞ்சிடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க செய்கிறாங்க. எனக்கு கூட பிறந்தவங்க இருந்தாங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த கட்டம் அவங்களுக்கு இஸ்லாத்தை ஏற்றி வைக்கிறது. அப்போ நான் மட்டும் சொர்க்கம் போனால் போதுமா, என்னோட இருக்க எல்லாரும் சொர்க்கம் போகணும் இல்லையா? அப்போ இனி எனக்கும் ஆசை, என்னோட ஊரும் நல்ல மாதிரி இஸ்லாத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. அங்கே இருக்க முஸ்லீம்களும் வந்து சரியான இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணணுங்கிற ஆசை இருக்குது. நம்ம துவா தான் செய்கிறோம், அல்லாஹ் இவங்களுக்கெல்லாம் நீ நேர்வழி காட்டிடு, என் சொந்த பந்தங்களுக்கு நேர்வழி காட்டிடு. அவங்க ஜாகிலியத்தில் ரொம்ப மூழ்கி கிடக்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் நாடினா ஒரு நிமிஷத்துல நேர்வழி கிடச்சிரும். அப்போ அந்த இஸ்லாத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதில் உறுதியாக நிலச்சிருக்கிறது, கடைசி வரைக்கும் நம்ம அந்த பாதையிலே இருக்கணும். இமாம் அல்பானி ரஹமத்துல்லா சொல்லுவாங்க, ஒருத்தங்க இஸ்லாத்துல இருந்து வேகமாக கடந்து போகிறத விட ஆமை போல நகர்ந்து அந்த இஸ்லாத்திலே இருந்து இஸ்லாத்திலேயே மரணிக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.